ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, பூஜை பொருளை எப்படி ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு லிக்விட் தயாரித்து எப்படி சுலபமாக கழுவலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பூஜை பொருளை ஊற வச்சு கழுவுனா போதும்னு போட்டிருந்தேன். ஆனால் அதில் ஒரு சிலவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, ஊற வைக்காமல் அப்படியே கழுவுறதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டிப்ஸு நான் ஒரு 2-3 முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் இது வந்து நல்லா யூஸாக இருந்ததால் வீடியோவை எடுத்து போடுறேன். இது ரொம்பவே உங்களுக்கு சுலபமாக இருக்கும். வீடியோ வந்து முழுசாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன் எப்படி எப்படின்னு உங்களுக்கு தெரியும். பாதியில் போயிட்டீங்கன்னா என்னென்ன பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். இதில் பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி இந்த லிக்விடு தயாரித்த லிக்விடு வந்துட்டு லைட் லைட்டாக ஊற்றி மட்டும் கழுவுறேன். எப்படி சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போது நான் வந்து இது ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஒரு ஒரு பொருளாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதிலே நீங்கள் பார்க்கலாம். நான் கொஞ்சம் பூஜை பொருள் மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது இருக்கிறதுக்கும் அடுத்தது அந்த லிக்விடு போட்டு கழுவுன அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கும் டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குங்க. நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் ஒரு முறை மட்டும் பூஜை சாமான் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து இந்த முறையிலே வந்து நீங்கள் கழுவி பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன். இப்போ இதில் தயாரித்த லிக்விடை இதில் ஊற்றுறேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்ட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோவில் பாதியில் சொல்கிறேன், அப்போ நீங்கள் பாருங்கள். இதில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த லிக்விடு ஊற்றுறதுக்கும் அது ஊற்றாமல் இருக்கிற இடத்துக்கும் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணாதான் அது வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கா, நான் சொல்கிறது உண்மையாக என்னன்னு புரியும். ட்ரை பண்ணாத போதே நீங்கள் வேறு ஏதாவது சேர்த்துருப்பீங்க அப்படிலாம் ஒரு சிலவங்க சொல்லுவாங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நான் அதை நல்லா தேய்ச்சிட்டு சும்மா கையாலே தான் தேய்ச்சேன். தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த லிக்விட் கையிலே தேய்க்கிறீங்களே, கை வந்து வெந்துடாதா அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஒரு 4-5 முறை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இதை போடுறேன். நீங்கள் வேணுன்னா ஒரு மெலிசான ஸ்க்ரப் வச்சு கூட தேய்ச்சிக்கோங்க, இன்னுமே பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இது இங்கே பாருங்கள், இது ஊற்றுறதுக்கும் இது ஊற்றாமல் இருக்கிறதுக்கும் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இதை ஊற்றும் போதே தெரிஞ்சுக்கலாம் இது எப்படி இருக்கும்ன்ட்டு. இது ஒரு ஒரு பொருளும் பாருங்கள், இதை ஊற்றி ஊற்றி தேய்க்கும் போது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும்.
இது எல்லாமே ஏன் வந்துட்டு உங்கள் முன்னாடி கழுவி காமிக்கிறேன்னா இதுவும் உங்களுக்கு எல்லாமே தெரியணுன்றதுக்காக தான். இன்னமும் நம்மளுக்கு பளிச்சுன்னு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதெல்லாம் தேய்ச்சிட்டு ஒரு முறை லைட்டாக சபினா போட்டு மட்டும் தேய்ச்சி பாருங்கள், இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். இப்போ உங்கள் முன்னாடியே இது எல்லாமே கழுவி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ புதுசாக இருக்குது. இப்போ கழுவும் போதே எப்படி இருக்குதுன்னா, இது கழுவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா ஒரு சொல்கிற மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு காஞ்ச பிறகு பாருங்கள், உண்மையாகவே ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. ஈரமாக இருக்கும் போதே எப்படி இருக்குது பாருங்கள். எப்போவுமே பூஜை சாமான் நான் ஒரு ஒரு பூஜை சாமான் கழுவும் போது சொல்வேன், நல்லா வந்துட்டு காட்டன் துணியில் வந்து தொடச்சி வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு புள்ளி இல்லாமல் ரொம்ப நாளைக்கு வந்துட்டு பளிச்சுன்னு இருக்கும். ஈரம் இல்லாமல் எப்போவுமே வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பொருள் எப்படி இருக்குது. இதில் இப்போ என்னென்ன சேர்த்துருக்குன்னு பார்க்கலாம். இதில் என்ன சேர்த்துருக்கேன்னா ஒரு ஸ்பூன் வந்து லெமன் சால்ட்டு. இது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில், லெமன் சால்ட்டு சேருங்க, அது வந்துட்டு நிறையவே யூஸாக இருக்கும். இது சின்ன ஸ்பூனுன்றதால நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் இருந்தால் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். நம்ம துணி துவைக்கிற லிக்விடு எந்த லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், நான் வேஸ்ட்டான லெமன் தான் இருந்தது, அதிலே அரை தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒன்று வச்சுருந்தாலும் ஒன்று கூட முழுசாக தாராளமாக சேர்த்துக்கலாம். அந்த அரையிலே கூட கொஞ்சமாக நான் வேறு யூஸ் பண்ணிட்டேன், அதில் தான் பாதி தான் இருந்துச்சு. இதுக்கு மேலே என்கிட்ட வந்து லெமன் வந்து காலி ஆயிடுச்சு, அதனால் அரை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எத்தனை இருக்கோ அத்தனை கூட ஒரு 2-3 கூட சேர்த்துக்கலாம், இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். இது பாருங்கள், கொஞ்சமாக தான் புளி தண்ணி ஊற வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை கொஞ்சமாக தான் ஊற வச்சேன், நிறைய கூட ஊற வைக்கல. இந்த புளி தண்ணியை இது கூட வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு லிக்விடாக கிடைக்கும் போது இந்த பூஜை பொருள்லாம் வந்துட்டு ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். இவ்வளோ தூரம் நம்ம வந்து பூஜை பொருளுக்கு ஊற்றி தேய்ச்சி காலி பண்ண முடியாது, கொஞ்சமாக மீறும், கொஞ்சமாக இல்லை பாதிக்கு பாதி மீறும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பாட்டிலில் வாட்டர் பாட்டிலு இல்லைனா வேறு எதனா ஸ்ப்ரே இல்லைனா அந்தவங்க பாருங்கள் கை கழுவுற லிக்விடு அந்த மாதிரி பாட்டிலில் கூட நீங்கள் வந்துட்டு டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது மேக்ஸிமம் வாட்டர் கேனாக இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. நல்லா மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பொருளும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள்.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளைக்கு கருகாமையும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் VANOVIYAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஒரு வீடியோவுக்கும் கொடுக்குற லைக்கு ஷேர்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் இந்த லைக் சப்ஸ்கிரைப்லாம் கேட்கறது. நீங்கள் ஒரு ஒரு லைக்கும் போடும்போது அடுத்தடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஷோ ஆகும். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த வேறொரு வீடியோவில் அடுத்த வேற ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். நன்றி.